நாடக காதலுங்க, நாடகம், டிராமா love. அந்த இஸ்லாமிய மக்கள் யாராவது காதல் பண்ணாங்கன்னா இந்த சனாதன கும்பல் அதுக்கு ஒரு பேர் வச்சாங்க, love ஜிஹாத் அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க. அந்த பேரு ரொம்ப காலமாவே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருடங்களாவே வட இந்தியாவுல ரொம்ப ஃபேமஸ் அது, love ஜிஹாத் அப்படின்னு. இப்ப சமீபத்துல ஐயா பெரிய மாம்பழம் அவர்கள் என்ன பண்ணாரு, புதிய கண்டுபிடிப்பு, அரிய வகை கண்டுபிடிப்பு, நாடக காதல். அங்க love ஜிஹாத், இங்க நாடக காதல். அங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்களை கொண்டு போய் விடுறது, இங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிராக சாதி இந்துக்களை எல்லாம் கொண்டு போய் நிறுத்துறது நாடக காதலுங்க. ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறது, இந்த மாதிரி ஒரு டி ஷர்ட் போட்டுக்கிறது, ஒரு ஜீன்ஸ் போட்டுக்கிறது, ஒரு KTM பைக்கை வாங்கிக்கிறது, அவன் பொண்ணுங்க கிட்ட போய் சீன் காமிச்சு அந்த பொண்ணுங்களை கவர் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாதியில ஏமாத்தி விட்டுறது, பெத்தவங்கிட்ட பேரம் பேசி பணத்தை புடுங்குறது, இப்படியான செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. ஏன் நான் சிரிச்சேன் அப்படின்னா, இது சிரிப்பு கிடையாது, ரொம்ப கேவலமான ஒரு வார்த்தை வரும்பொழுது சிரிச்சிடுறது நல்லது பாருங்க, அதனால சிரிச்சிடுறோம். ஒரு பொண்ணை நாடகம் பண்ணி எப்படி ஏமாத்த முடியும்? அது இந்த காலத்துல கல்வி அறிவு இல்லாத அல்லது எந்த வகையான புரிதலமற்ற ஒரு பெண் சமூகத்தை அடக்கி ஒடுக்கி நசுக்கி வச்சிருந்தீங்கல்ல, அந்த காலத்திலேயே பெண்களை ஏமாற்ற முடியாது. ஒண்ணு நடந்திருக்கலாம் அப்போ. ஆனா இப்போ எல்லா பெண் பிள்ளைகளும் படிக்குதுயா, சுயமா சிந்திக்க முடியும், எது தவறு எது பிழைன்னு சிந்திக்க முடியும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய காதலை ஒரு சாதிக்கு எதிராக, ஒரு கட்சிக்கு எதிராக, ஒரு தலைவனுக்கு எதிராக, ஒரு சமூகத்துக்கு எதிராக அது திட்டமிட்டு பரப்பி, ஏன்னா அப்படி காதலிக்கக்கூடிய அந்த இளைஞர்களை, அந்த இளம் பெண்களை கொலை செய்யறது, பிரிச்சு வைக்கிறது, ஒரு ஊரை போய் தீ வச்சு கொளுத்துறது, என்ன நாடக காதல். இவங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. அதான் அது ரொம்ப நுட்பமா பார்க்கணும். நம்ம எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது இந்த மாதிரி வார்த்தைகளை தமிழ் இலக்கிய அகராதிகள்ல எங்கேயுமே பார்க்க முடியாது. ஐயா பெரிய மாம்பழம் அவர்கள் நாடக காதல் அப்படி கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சாதிகளை ஒருங்கிணைச்சு இந்த நாடக காதலுக்கு எதிராக ஒரு அணியை திரட்டினார். அதுல கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ இடம் இல்லை. ஏன்னா ஹிந்து சாதி இந்துக்களை பொறுத்து ஒருங்கிணைக்கிறாரா. ஆனா இவரு தமிழின தலைவர் அப்படி ஏத்துக்க சொல்றாங்க நம்மள. இங்க சமூக நீதி காப்பதற்காக தான் அவதரித்தேன் அப்படின்னு பேசுறது. நாங்கெல்லாம் 1980கள்லயே SC/ST மக்களுக்காக இடஒதுக்கீடுக்காக நாங்க பேசியிருக்கிறோம் அப்படின்றது. இதுல என்ன ஒரு அற்பத்தனமான ஒரு கேன கிறுக்குத்தனமான வேலை தானே. இப்ப சமூக ஊடகங்களை எடுத்துக்கோங்க, நாடக காதல் நாடக காதல் கதறானுங்க. ஒரு வெக்கமா இல்லையா? ஒரு இந்த கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டா இதுக்கு ஒரு பொண்ணு மயங்கிறதுன்னு சொன்னா எப்படி, என்னது இது? டே, நீங்க அந்த இளைஞர்களை நீங்க கேவலப்படுத்தல, அந்த இளைஞர்களை நீங்க கேலி பண்ணல, உங்க வீட்டு பெண்களை இதை விட தரக்குறைவா யாருமே பேசிட முடியாது. அது அந்த திட்டமிட்டு அந்த பெண்ணை ஏதாவது இழிவுபடுத்தணும்னு யாராவது நினைச்சா கூட உங்க மாதிரி ஒரு கேடுகட்ட சிந்தனையில அவன் பண்ணிட முடியாது. எப்படி? அப்போ இவன் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கூலிங் கிளாஸ், இந்த ஜீன்ஸ், இந்த டி ஷர்ட் எல்லாம் உங்களுக்கு இல்லை, நீங்க போடக்கூடாது. அப்படி நீங்க போட்டீங்கன்னா அது என் வீட்டு பிள்ளைகளை ஏமாத்துறதுக்காக போடுறீங்க. இதுதான் இவங்களோட கட்டமைப்பு. இதுதான். இதுக்கு தான் ஒருத்தன் கிழவன் என்ன 75 வயசுக்கு மேலையும் மூத்தச்சீட்டை தூக்கிக்கிட்டு ஊடு ஊடா தெரு தெருவா நாய் மாதிரி செருப்படி வாங்கி கல்லடி வாங்கி சாணி மலமடி எல்லாம் வாங்கி இந்த எளிய மக்களோட பகுத்தறிவுக்காக வேலை செஞ்சு செத்து போயிருக்கான். அந்த உடல் செத்து போச்சு, அந்த கருத்தியல் இங்கதான் இருக்கு. ஒரு மனுஷன் அமெரிக்கா லண்டன் எல்லாம் போய் படிச்சு உலகத்துல இருக்கிற அத்தனை படிப்புகளையும் படிச்சு அந்த படிப்பு அந்த அறிவு முழுக்க இந்த எளிய மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் பயன்படணும்னு ஒருத்தர் செத்து போனார். அந்த உடல் செத்து போச்சு, அந்த கருத்தியல் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வல்லாதிக்க இந்த ஏற்றத்தாழ்வையை அழிச்சிடணும், இங்க எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை விதைச்சி போட்ட மார்க்ஸ் அவர்கள் செத்து போயிட்டார். அந்த உடல் செத்து போச்சு, மண்ணுல போச்சு, அந்த கருத்தியல் இன்னும் அங்க வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த புரிதலை உள்வாங்கிக்கிட்ட இளைஞர்கள், இந்த சூழலை ஏற்றுக்கொண்ட இளைஞர்கள் தான் பெரும்பான்மை. சாதிங்கிறது, நாடக காதலுங்கிறது, பொண்ணை ஏமாத்திட்டாங்கிறது, திரைப்படமெல்லாம் எடுக்கிறது எப்படி, கர்ப்பமாக்கிட்டு அப்புறமா வரதட்சணை வாங்கிக்கலாம், பேரம் பேசலாம், மாட்டுக்கறி சாப்பிட்டா ஒரு வீரம் வரும், ஒரு பலம் இருக்கும்பா. பீஃப் அப்படிங்கிறது உலகம் தழுவிய ஒரு அழகான ஒரு ஹெல்த்தி ஃபுட்டா மாறிடுச்சுடா. எப்படா நீங்க வருவீங்க? இதை பேசுறவங்க பூரா உட்காந்து மாட்டுக்கறியை மாங்கு மாங்குன்னு தின்ற கோஷ்டி தான். என்ன அத்தனை பேரும் சாப்பிட்றான். வெறும் 30 ரூபாய்க்கு வைத்திருந்த மாட்டுக்கறிங்க. நல்லா இருப்பீங்களாடா நீங்க எல்லாம்? நான் போய் கேட்டோம்னா, கடைக்காரங்கிட்ட கேட்டோம்னா 300 ரூபாய் 400 ரூபாங்கிறான். எங்கடா போறது நாங்க 400 ரூபாய்க்கு? 30 ரூபாடா ஒரு கிலோ, 30 ரூபா. போனோம்னா 4 கிலோ 5 கிலோ எடுத்துட்டு வந்து நல்ல எலும்பெல்லாம் தின்னுவிட்டு அந்த சதைகள்லாம் நீட் நீட்டா அறுத்து கொண்டு போய் தோரணம் கட்டி தொங்குட்டோம்னா வெயில்ல அழகா காஞ்சி போயிருக்கும். அதை நாங்க உப்பை தடவி காரம் தடவி சுட்டு சாப்பிட்டு அழகா கொண்டாடிட்டு இருந்தோம். இன்னைக்கு மாட்டுக்கறின்றது கனவு மாதிரி ஆயிடுச்சு. இந்த தருதலைக்க பண்ண வேலை.
மாட்டுக்கறி தின்னா கேவலங்கிறது, ஒரு ரெண்டு பிள்ளைகளை வந்து காதல் பண்ணா கேவலம் அப்படிங்கிறது. உண்மையான நாடக காதல் என்ன அது சொல்லணும்ல. நான் சொல்றேன் பாருங்க, உண்மையான நாடக காதல் என்ன நடக்குதா இல்லையா? ஆமா, நாடக காதல் இருக்கு, love ஜிஹாத் இருக்கு. என்ன அது என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சந்திக்காமலேயே, அவங்களோட அனுமதி முழுமையாக பெறாமலே, இல்ல அவங்க சம்மதத்தோட, ஆமா 100 பேர் சுத்திக்கிட்டு அந்த போல ஆமான்னு சொல்றியா இல்லைன்னா அந்த என்ன சொல்லும்? ஆமான்னு தான் சொல்லும். என்ன நீங்க கழுத்தெடுத்து போட்டுற மாட்டீங்களா? இந்த சாதி கேவலமான புத்தி அந்த பிள்ளைக்கு தெரியாதா? பார்த்துட்டு தானே சம்மதம், நீங்க இப்ப பார்த்து என்ன சொல்றீங்களோ அப்படி பேசிட்டு சரி அப்படின்னு முடிவான பிறகு மாப்பிள்ளை டாக்டர் படிச்சிருக்கார், மாப்பிள்ளை இன்ஜினியர் படிச்சிருக்கார், மாப்பிள்ளை பிஏ படிச்சிருக்கிறார், எல்லாத்தையும் சொல்லி ஒரு அமௌண்ட்டை கறக்கிறது. எவ்வளவு நகை போடுறீங்க, எவ்வளவு நிலம் எடுத்து கொடுக்குறீங்க, அது எப்படி தேர்ந்தெடுக்கிறது? இவர் ஒரு கோட்டீஸ்வரராமா, இவரை விட அதிகமான பண வசதி உள்ள ஒரு பொண்ணை வாங்குறது கட்டிட்டு வர்றது இல்ல, அதை வாங்குறது, விலை கொடுத்து என்ன சொல்றது, கொஞ்சோண்டு விலை போட்டு மொத்தமா வாங்குறது. அதுவும் ஒத்த புள்ளையா இருக்கணும், ஒத்த புள்ளையா இருக்கணும். ஏன்னா அப்பதானே மொத்த சொத்தும் வந்து சேரும். இப்படி பண்ணி அவன் குடிகாரனா, முள்ள மாறியா, பொறிக்கா, புறம்போக்கா, அந்த கேப்ப மாறியா, பிக்காளி பயலா, எதுவுமே தெரியாம அந்த பொண்ணு ஏதோ பெத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு சொந்த சாதிங்க, இது வேற விட்டுருங்க, சொந்த சாதி சொந்த குலம். ஏன்னா அந்த கொடி பிரிஞ்சிடக்கூடாதாம் பாருங்க, அந்த வேரை அருந்திடக்கூடாதாமா. அந்த வேரை கட்டுக்கிட்டு இன்னைக்கு அணிஞ்சு நம்ம ஒவ்வொரு நொடி எத்தனை பேர் வாழ்க்கை போச்சு. வரதட்சணை யாரு வாங்குறா? ஆமா, நடக்குது. காதல் திருமணம் பண்ணாலும் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய, போயிட்டு பணம் வாங்கிட்டு வா, அது பணம் கொடுமைப்படுத்தக்கூடிய ஆண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இல்லைன்னு சொல்லலையே. ஆணாதிக்க சிந்தனை எல்லா நாய்கள்கிட்ட இருக்குடா, அதை நம்ம ஒத்துக்கணும்ல. ஆம்பளை புடுங்கி பண்ற நம்ம எல்லா தப்பையும் மறைச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் பெண்களை புனிதமாக்கி அந்த பழிய போற பெண்களை ஏத்துக்க வச்சிடுறது. என்ன இது எப்படி பாருங்க, ஆம்பளை எல்லாம் ஆம்பளை தான்டா. அது என்ன ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்கள் மட்டும் திட்டமிட்டு பொள்ளாச்சியில ஒரு 200-300 பெண்களுக்கு மேல பலாத்காரம் செஞ்சு வீடெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது என்ன பியூர் லவ்ங்க, ஒரு அது சுத்தமான காதல். காதல் வயப்பட்டு பல நூறு இளம் பெண்களை வந்துட்டு அது கற்பழிப்பெல்லாம் இல்லை, அது வன்முறையெல்லாம் கிடையாது, அது வந்து அன்பு அன்பு கட்டியிருக்காங்க அந்த பெண்களை கூட்டு போய். இதுல என்ன கேவலம் அப்படின்னா, பெரும்பான்மையான அந்த பெண்கள் சொந்த சாதி பெண்கள்.
சொந்த சாதி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சொந்த சாதி இளைஞர்கள் கேவலமான முறையில நடந்துக்கிறாங்க. இந்த சாதி சங்கம் சாதி அமைப்புகள் வச்சிருக்கிறவன் இதெல்லாம் கண்டிச்சானா இல்ல சரி பண்றதுக்கு என்ன பண்ணானா, தன்னோட இளைஞர்கள் பண்பட்டு தளத்துல போய் பயணிக்கணும், அதுக்கு எதனா பண்றாங்களான்னா அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல. எவனாவது ஒருத்தன் காதலிச்சிடணுங்க, அவ்வளவுதான். அவன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டக்கூடாது, அவன் டி ஷர்ட் போட்டுறக்கூடாது. நான் டி ஷர்ட் போடுறேன் அவன் எப்படி, நான் கூலிங் கிளாஸ் போடுறேன் அவன் எப்படி, தூக்கு போட்டு சாவு, யார் வேணான்னா செத்து தொலைய வேண்டியதுதானே. காதலுக்கு ஜாதி இல்லடா, மொழி கிடையாது. பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இங்க சாதனை அடிப்படையில அவங்களோட கருத்தியல் அடிப்படையில நம்மகிட்ட விட்டு போன சில விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கணும் ஒழிய காதல் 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 காதல். அதுக்கு நீங்க பாரதியார் மேல கேஸா போடணும். புரட்சி கவிஞர் பாரதியார், காதல் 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 போயிர் காதல் போயிர் சாதல் சாதல் சாதல், காதலிக்கணும்டா. அப்படி உனக்கு காதல் வரணும் செத்து போ அப்படிங்கிறான். அப்படி காதலிச்சா நீங்க சாவடிச்சுட்டு இருக்கீங்க. என்ன இது? காதல் அப்படிங்கிறது எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானதுடா. அது இவங்களுக்கு இவங்க மேலதான் வரணும், அவங்களுக்கு அவங்க மேலதான் வரணும்னு அவசியம் கிடையாது. அப்படி திட்டமிட்டு பெண்களை ஏமாற்றக்கூடிய அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்களா இல்லையான்னா 100% இருக்கிறாங்க. அது இந்த சாதியில தான் இருக்கிறாங்கன்றதான் தப்பு. எல்லா சாதியிலையும் எல்லா மதத்திலையும் எல்லா மொழி பேசக்கூடிய மக்களும் நிறைய நிறைய இளைஞர்கள் தற்கொலைத்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். திட்டமிட்டு பணத்துக்காகவே காதலிச்சு நடிச்சு அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. ஆனா நீ என்ன பண்றீங்க தெரியுமா? அதை ஒரு சாதியில கொண்டு போய் திணிக்கிறது, அது ஒரு கட்சியில கொண்டு போய் திணிக்கிறது, ஒரு கேடு கட்டுத்தனமான ஓசிக்கா கீசிக்கான வசனமெல்லாம் வைக்கிறது. அது வீசிக்கான்னு அப்படி எளிமை புரிஞ்சுக்கணுமா? அது என்ன அதை புரிஞ்சுக்கிறது? அந்த தலைவன் எவனையும் காதலிக்குன்னு சொன்னதே கிடையாது இன்ன வரைக்கும். அப்படி ஒரு கிளிப் இருந்தாதான் எடுத்து போடுங்க, அதுக்கு மக்கள் பார்வையே பதில் சொல்லும். காதலிங்க, அதுக்கு நான் பாதுகாப்பு தரேன், உங்க காதலிச்சாதான் எல்லாம் தீர்வாகும் அப்படின்னு திருமாவளவன் பேசுறதாக ஒரு வீடியோ உங்ககிட்ட இருந்ததுன்னா அது எடுத்து போடுங்க. அது மிகப்பெரிய விவாதத்தை உண்டாக்கும்ல, அது ஒரு பேச்சு பொருளா மாறும்ல. அவர் சொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லுச்சு அப்படிங்கிறது. சக்கிலியன் வந்துட்டு கவுண்டமேட்டு பிள்ளைய காதலிக்கிறான், பறையன் வந்துட்டு வன்னியர் பிள்ளைய காதலிக்கிறான். என்னது இது? இப்படி பேசி பேசி என்ன பண்றாங்கன்னா இந்த இருவேறு சமூக மக்களை கூறு கூறா பிரிச்சு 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 திரும்ப திரும்ப எதிரும் புதிருமாக ஒரு சின்ன பொறி தூக்கி போட்ட போதும் சாதி கலவரம் வர்ற அளவுக்கு ஒரு வெறுப்புணர்வை தூண்டி வச்சிருக்காங்க இந்த சனாதன சங்கி கும்பல்கள். இவனே ஒரு அடிமை, இவனே நொத்தம்பது சூனாக்கி வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நாய், இவன் தனக்கீழ ஒரு சாதி இருக்கு, அவன் எப்படியாவது மிதிச்சிடணும்.
அது இவன் வீட்டு பிள்ளைங்க காதல் பண்ணுமா, இவன் வீட்டு பிள்ளைங்க சமஸ்கிருதத்துல பேர் வச்சுக்கணுமா, இவன் வீட்டு பிள்ளைங்க எந்த மொழி வேணாலும் படிக்கணுமா, ஆனா இங்க இருக்கிறவன் தமிழ்லயே பேர் வைக்கணுமா, இவனை இந்த சாதிலேயே கல்யாணம் பண்ணிக்கணுமா? இங்க நாடக காதல் பேசக்கூடிய எல்லா நாய்களும் நான் உண்மையான நாடக காதல் பண்ணவங்க தான், ஏமாத்தி பண்ணவங்க தான். மாத்தி தன்னோட ஜாதியை மாத்தி அந்த நாடக காதல் அப்படின்னு மொத மொத அறிமுகப்படுத்தின அந்த தருதல நாயே என்ன சாதியை மாத்தி படிச்சு அதுல பெரிய வாங்கி இன்னைக்கு பெரிய தலைவர் பேர் புடுங்கி யாரை ஏமாத்துற வேலை? யாரை ஏமாத்துற வேலை? சொந்த சாதியை சொல்ல முடியல, நீ யாருன்னு சொல்ல முடியல. சான்றிதழ்ல ஒரு சாதி, மக்கள் முன்னாடி ஒரு சாதி. பெரும்பான்மையான மக்கள் யார் இருக்கிறாங்களோ அந்த சாதி பேரை சொல்லிக்கிட்டு அதுல ஒரு அரசியல் பண்றது. எவனாவது அதை காதலிச்சுட்டு அவனை கொண்டு வந்து ஏதோ போட்டு அடிச்சு உதைச்சி அதுல ஒரு அரசியல் பண்றது. ஒரு கவிதை படிச்சேன். ஒரு கவிதை சமீபத்துல ஒரு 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 சேனல்ல நம்ம கேட்கும்போது மனுஷபுத்திரன் வந்துட்டு அந்த கவிதை சொன்னாரு. ஒரு கவிஞன் எழுதுனதாக இளவரசனும் திவ்யாவும் காதலை பற்றி. அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு, அந்த பையன் கொலை செய்யப்பட்டான். கேட்ட தற்கொலைன்னு சொல்லுவீங்க, அவன் கொலை செய்யப்பட்டுட்டான். அதை பற்றி ஒரு கவிஞன் கவிதை எழுதியிருக்கான். என்ன கவிதை அப்படின்னா, நீண்ட நாட்களாக காதலித்தார்கள், நீதிமன்றத்தில் எதிரும் புதிருமாக நின்றார்கள், நண்பன் என்றால் இறுதியாக அவன் யார் என்றே தெரியாது என்றால், இதையெல்லாம் பார்த்தபடி பார்வையாளர் வரிசையில் அமர்ந்திருந்தது காதல். காதல் சொன்னது, எவ்வளவோ பார்த்து விட்டோம், அதில் இதுவும் ஒன்று அப்படின்னு காதல் சொன்னதாக ஒரு கவிதை. இந்த கவிதை என்ன சொல்ல வருதுன்னா, காதல் வந்து எல்லாருக்கும் பொதுவானது, அது சாதிக்கோ மதத்துக்கோ ஒரு மசருக்கு எதுக்கும் தொடர்பு இல்லை. இதுல வந்து சாதியை புகுத்தி அது ஒரு பிழைப்புவாதத்தை புகுத்தி என்ன அது நிறைய திரைப்படங்களை எடுத்து மக்கள் மனசை கொண்டு போய் அதை விதைச்சு வெட்டுவேன் குத்துவேன். திரைப்படம் பார்த்துட்டு வந்த உடனே என் தங்கச்சி யாராவது காதலிச்சா வெட்டுவேன் அப்படின்னு ஒரு அண்ணன் பேட்டி கொடுக்குற அளவுக்கு இந்த இளைஞர்களை எப்படி பால் பண்ணி வச்சிருக்காங்க பத்தியா? உண்மையான நாடக காதல்னா திருமணம் அப்படிங்கிற பேரால அவனை எவ்வளவு ஒருத்தனை கேடுகட்டத்தனமா கல்யாணம் பண்ணிச்சு வரதட்சணைன்ற பேர்ல புடுங்கி, இன்னும் கேட்டா வரதட்சணை அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் அழிஞ்சதுக்கு காரணமே காதல் தான்டா. தயவு செஞ்சு அங்க யாரும் காதலிக்க சொல்லவும் முடியாது, காதலிக்க கூடாதுன்னு யாரும் தடுக்கவும் முடியாது. காதல் யாருக்கு வேணாலும் வரலாம். அதுல நல்ல காதல் கெட்ட காதல் ஒண்ணும் கிடையவே கிடையாது. நாடக காதலும் ஒண்ணும் கிடையவே கிடையாது. அப்படி நாடக காதல் இருக்குது அப்படின்னா அதை சாதி ரீதியாக, குலம் கோத்திரம் ரீதியாக அந்த அரேஞ்ச்மெண்ட், திருமணம், மேரேஜ்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் உண்மையான காதல். நீங்க காதலுக்கு எதிரி அப்படின்னா தயவு செஞ்சு திருந்துங்க. நீங்க காதலுக்கு ஆதரவாளர்கள்னா உங்க காதலியோ மனைவியோ யாராக இருந்தாலும் காதலிங்க. காதல் திருமணத்துக்காக காதல் அவசியம் கிடையாது. அண்ணனை காதலிக்கலாம், அப்பாவை காதலிக்கலாம், அம்மாவை காதலிக்கலாம், நாய் பூனை பன்னி செடி கொடி மரம் எல்லாத்தையும் காதலிக்கலாம். காதல்னா லவ்டா, தற்குறிகளா? காதல் அப்படின்னா love, அன்பு, அவ்வளவுதான். இது ஒரு பெரிய கதையை சுத்தி இந்த ஒரு சமூகத்துல பெரிய பாழாக்கிறவானா. காதல் அப்படிங்கிறது அனைவருக்கும் சமம்.